Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மெசேஜ் பார்க்குறவங்க 4545 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. இந்த ஏஞ்சல் நம்பர் வந்து பயங்கர சூப்பரான ஹாப்பியான ஒரு ஏஞ்சல் நம்பர். இந்த ஏஞ்சல் நம்பர் வந்து நீங்கள் எங்கேயாவது பார்க்குறீங்க அடிக்கடி அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமா ஒரு ஹாப்பி நியூஸஸ் வரப்போகுது. நல்லா ஜாலியாக இருக்க போறீங்க, நல்லா ஃபன் பண்ண போறீங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்ப என்ஜாய் பண்ண போறீங்க, ஃபேமிலி கூட ஜாலியாக ஒரு டூர் போக போறீங்க, நல்ல செலிப்ரேஷன் டைமாக இருக்க போகுது அப்படின்றது தான் இந்த ஏஞ்சல் நம்பரோட மீனிங். ஸோ இந்த ஏஞ்சல் நம்பரை இதெல்லாம் லைஃப்ல வேணும் நமக்கு, இந்த விஷயம் எல்லாமே லைஃப்ல கண்டிப்பாக வேணும். இதெல்லாம் வேணும்னு நினச்சி நீங்கள் 4545 ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு விஷயம் வந்து இந்த வாரம் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு கேக் கடைக்கு போங்க, ஒரு கேக் வாங்குங்க. அது பெரிய கேக்காக இருந்தாலும் சரி, ஒரு ஹாஃப் கேஜி 1 கேஜியாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வீட்டில் இருக்க எல்லாருக்கூடையும் கட் பண்ணி ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணி சாப்பிடுங்க. அது உங்கள் பர்த்டேவாக இந்த வாரம் இருந்தாலும் ஓகே, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேக் வாங்கிட்டு வந்து நீங்கள் கொடுக்குறீங்கன்னா எல்லாம் வேண்டாம்னா சொல்ல போகிறாங்க. எல்லாம் ஒரு கேக்கை பார்த்தாலே ஏதோ நம்ம ஒரு விஷயத்த வந்து ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்றது தானே அர்த்தம். இல்லை நீங்கள் தனியாக எங்கேயாவது வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா போய் ஒரு கேக் கடைக்கு போங்க, ஒரு பீஸ் கேக் வாங்குங்க, அங்கேயே உட்காந்து ரொம்ப ஹாப்பியாக உங்களோட லைஃப்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. ஏஞ்சல் நம்பர்ஸ் வந்து நமக்கு நிறைய பாசிட்டிவான ஹாப்பினஸ் இது மாதிரி இன்னும் நிறைய கொடுக்க போகுதுன்னு நினச்சி ஒரு கேக்கை சந்தோஷமா சாப்பிடுங்க. ஷேர் பண்ணி நீங்க இன்னும் நிறைய பேருக்கு எல்லா ஃபேமிலி கூட, ஃப்ரெண்ட்ஸ் கூட, ஆஃபீஸ்ல ஷேர் பண்ணி சும்மா கட் பண்ணி சாப்பிட்டு ஒரு செலிப்ரேட் பண்ணி பாருங்களேன், ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. அந்த ஹாப்பினஸ் இன்னும் பல மடங்கு பெருகும். ஸோ அதுதான் நமக்கு வேணும். அது கண்டிப்பா இந்த வாரம் பண்ணிட்டு அடுத்த வாரம் நீங்க பண்ணீங்களா இல்லையான்னு எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன். ஓகே, இன்னைக்கு வந்து ஃபுல் மூன் டே. இப்போ இன்னைக்கு 12ஆம் தேதி ஏப்ரல் மாதம் ஃபுல் மூன் டே, பௌர்ணமி, ரொம்ப ஸ்பெஷல் பௌர்ணமி. இதுக்குண்டான வீடியோ நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் கொடுத்துட்டேன். இருந்தாலும் இங்கே ஒரு ரிமைண்டர் பண்ணுறேன். ஏன்னா இந்த பௌர்ணமியோட டைமிங் வந்து 12ஆம் தேதி காலையில் 4 மணிலேருந்து 13ஆம் தேதி காலையில் 6 மணி வரைக்கும் இருக்குது. இப்போ அதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் சொல்லிடுறேன். இது ரொம்ப நல்ல பரிகாரம். ஏன்னா வந்து இந்த பௌர்ணமியோட ஸ்பெஷல் என்னன்னா லக்ஷ்மி நாராயண் யோகம் இருக்கு, மகா யோகம்னு சொல்லுவோம், பிங்க் ஃபுல் மூன் டே அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப சூப்பரான நாள். அதுக்கு மேல வந்து பங்குனி உத்திரத்தோட சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி, அதனால நல்ல ஒரு பிளெஸிங்ஸ் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ இந்த நாள்ல இந்த பரிகாரம் பண்றப்ப கிரகங்களோட அனுகிரகம் நமக்கு நல்லா கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இந்த டேல நமக்கு இருக்கு. ஸோ இதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் தான், கண்டிப்பாக பண்ணுங்க. யாரெல்லாம் ஃபுல் மூன் டே அட்டன் பண்றீங்களோ அவங்களுக்கும் நான் கைட் பண்ணிடுவேன் குரூப்குள்ள. நீங்க ஃபுல் மூன் டே 8 மணி அட்டன் பண்றதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை வந்து நீங்க பண்ற மாதிரி நான் சொல்றேன் உங்களுக்கு. இல்லை ஃபுல் மூன் டே அட்டன் பண்ண முடியாதவங்க, ஹீலிங் செஷனுக்கு வர முடியாதவங்க உங்களோட வீட்டில் இது பண்ணுங்க. 5 மண் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த 5 மண் விளக்குல நெய் விளக்கா யூஸ் பண்ணுங்க, நெய் போட்டு யூஸ் பண்ணுங்க. அந்த 5 மண் விளக்குலையும் 5 பொருட்கள் போட்டு நம்ம கிரகத்தோட வழிபாடு பண்றோம். இப்போ ஒவ்வொரு பிளானட்ஸும் நமக்கு பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்கறதுக்காக. இப்போ ஃபஸ்ட்டு மண் விளக்குல நெய் ஊற்றிருக்கீங்கள, வெள்ளை கலர் திரி போட்டுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சோண்டு கருப்பு எள் போடுங்க. இந்த கருப்பு எள் எதுக்காக அப்படின்னா சனி பகவானோட பிளெஸ்ஸிங்ஸ்க்காக. சனி பகவானோட பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு இருக்கு அப்படின்னா, இப்போ ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது அப்படின்னா அதுல எல்லாம் இருந்து நல்ல ஒரு பாதுகாப்பாக இருக்கிறதுக்காகவும், அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் எந்த தடைகள் தடங்கல்கள் இல்லாமல் இருக்கிறதுக்காகவும், உங்ககிட்ட வேலை செய்கிறவங்கனால எந்த பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கும் இந்த பரிகாரம் வந்து பண்ணுறோம். ஸோ சனி பகவானுக்காக ஃபர்ஸ்ட் விளக்கு. அடுத்த விளக்குல நெய் ஊற்றி நீங்கள் போட்டிருப்பீங்களா திரி வச்சு, இதில் வந்து கொஞ்சோண்டு மிளகு போடுங்க. இந்த மிளகு வந்து எதுக்காக போடுறோம் அப்படின்னா, உங்களுக்கு இருக்க கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கும், பண ரீதியான பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதிலெல்லாம் இருந்து விடுபட்டு வர்றதுக்கும் ஒரு வாய்ப்பு உருவாகிறதுக்கும் இந்த விளக்கு. அடுத்தது வந்து மூணாவது விளக்குல கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டு இந்த விளக்கு ஏத்துங்க. மஞ்சள் வந்து லக்ஷ்மி அம்சத்தை உங்களோட வீட்டுக்கு வரவேற்கிறதுக்கும், லக்ஷ்மி கடாட்சமா இருக்கிறதுக்கும். அதே மாதிரி மஞ்சள் வந்து குரு பகவானை குறிக்கிறது. குரு பகவான் வந்து பெரும் பணத்தை குறிக்கக்கூடியவர். ஸோ குரு பகவானோட பிளெஸ்ஸிங்ஸோட இந்த விளக்கு பரிகாரம் வந்து நம்ம பண்றோம். அடுத்த நாலாவது விளக்குல கொஞ்சோண்டு அரிசி போட்டு அந்த விளக்கு ஏத்துங்க. அந்த அரிசி போட்டு இந்த விளக்கு எதுக்காக ஏத்துறோம்னா, நம்ம உறவு முறைகள்ல வந்து எந்த பிரச்சனைகள் தடைகள்லாம் இல்லாம எல்லாரு கூடயும் சந்தோஷமா பேசி பழகிறதுக்கும், இல்லை வந்து பிரிந்த உறவுகள் வந்து ஒன்று சேர்றதுக்கும் இந்த பரிகாரம் பண்றோம். வீட்டுல எல்லாரும் வந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு, ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு, ஒருத்தர் ஒருத்தர் வந்து பேசாம இருந்தாங்க அப்படின்னா அந்த பேச்சுவார்த்தை சுமூகமா இருக்கிறதுக்கு, கம்யூனிகேஷன் பெட்டரா இருக்கிறதுக்கு இதுக்கு அரிசி போட்டு இந்த விளக்கு ஏத்துறோம். அதே மாதிரி அடுத்த விளக்குல, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, இந்த விளக்குல நெய் போட்டு வச்சிருக்கீங்கல்ல, இதுல வந்து கிராம்பு 4 போட்டு இந்த விளக்கை ஏத்துங்க. இது எதுக்காக அப்படின்னா, எந்த விதமான கண் திருஷ்டியா இருந்தாலும் சரி, லோ வைப்ரேஷனா இருந்தாலும் சரி, பிளாக் மேஜிக்கா இருந்தாலும் சரி, இதுல எல்லாம் இருந்து விடுபட்டு வீட்டில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை ஏற்படுத்தும். இதை நான் இப்போ சொன்னக்கூடிய பௌர்ணமி டைம் பீரியட்ல ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக ரொம்ப நல்ல ரிசல்ட் வந்து தெரியும். அந்த பிளெஸ்ஸிங்ஸை உங்களால் கண்கூடா வந்து உணர முடியும் உங்களோட லைஃப்ல. அதே மாதிரி இந்த அன்னைக்கு நம்மளோட ஃபுல் மூன் டே ஹீலிங் செஷனும் இருக்கு. 12ஆம் தேதி சாயங்காலம் 8 மணிக்கு full moon day healing session. உங்களுக்கு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன்.
சோலார் பிளெக்ஸஸோட ஹீலிங், பண வரவுக்கு உண்டான coin healing, water bowl healing, tapping therapy, இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. எல்லா எனர்ஜி எல்லாம் சூப்பராக சென்ஸ் பண்ணுவீங்க. லைஃபே மாற்றக்கூடிய ஒரு ஹீலிங் செஷனாக இருக்கும். இந்த ஹீலிங் செஷன் நான் முன்னாடி ஃபஸ்ட்டெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்தேன். பட் எதுவுமே வந்து ஃப்ரீயாக கொடுத்தா மதிப்பு இருக்காது அப்படின்றதுக்காக 111 ருபீஸ் வந்து ஒரு எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி அதுக்கப்புறம் இந்த ஹீலிங் செஷனில் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஹீலிங் செஷன் அட்டன் பண்ணுறவங்களுக்கும் எப்படி இந்த விளக்கு பரிகாரம் அந்த இடத்துல நம்ம எப்படி கொண்டு வருவோம் அப்படின்றது நான் உங்களுக்கு நீங்கள் ஒன்ஸ் குரூப்பில் ஜாயின் பண்ணோன்னே வாட்ஸ்அப்பில் நான் உங்களுக்கு கைட் பண்ணிடுவேன். ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த வாரத்துக்கு உண்டான மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். Angel number 1, number 1, number 2, number 3, இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை மைண்டில் ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான ஏஞ்சல்ஸோட மெசேஜாக இருக்கும், குலதெய்வத்தோட மெசேஜாக இருக்கும், உங்களோட இஷ்ட தெய்வம், நீங்கள் இந்த யூனிவர்ஸ் கொடுக்குற மெசேஜ், நீங்கள் யாரை பிலீவ் பண்ணுறீங்களோ அவங்களோட மெசேஜாக இருக்கும். ஓகே, இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 1 நினச்சவங்க இந்த வாரம் வந்து ஷாப்பிங் பண்ணுறதுக்கு உண்டான டைம் பீரியடாக இருக்கும். எங்கேயாவது வெளியே போவீங்க, அதை எதையும் வாங்குவீங்க. சில நேரம் வாங்கிட்டு இது எதுக்குடா வாங்கணுன்ற மாதிரியும் யோசிப்பீங்க. ஸோ நீங்கள் போயிட்டு நிறையா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஷாப்பிங், மொத்தத்தில் ஷாப்பிங் போயிட்டு வெளியே போய் ஹாப்பியாக வாங்கிட்டு வருவீங்க. நீங்கள் வாங்குற ஒவ்வொரு பொருளும் அந்த ஹாப்பினஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அந்த செலவாகுதுன்னு உங்களோட மைண்டில் வரவே வராது. ஹாப்பியாக ஷாப்பிங் பண்ணுவீங்க, ஹாப்பியாக வீட்டுக்கு வருவீங்க, அதை என்ஜாய் பண்ணுவீங்க. சில நேரத்தில் மட்டும் வீட்டில் உங்களை சுற்றி இருக்கவங்க கேட்பாங்க, இது எதுக்கு வாங்கிட்டு வந்த அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் வந்து நடக்கிற விஷயம் தான் நார்மல் டேயில் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டைம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. உங்களால் நல்ல இன்கம் எடுக்கக்கூடிய சான்சஸ் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. நிறைய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு அட்ராக்ட் ஆகும். அதாவது ஆன்லைன் பிஸ்னஸ், இன்டர்நெட்டில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இன்ஸ்டாகிராமில் பண்ணுறீங்க, இல்லை யூடியூபராக இருக்கீங்க, இந்த மாதிரி ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல டைம் பீரியடாக இருக்குது. உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து பிளெஸ்ஸிங்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. அதனால இந்த வாரம் வந்து நீங்கள் எதிர்பார்க்கறத விட ஒரு பங்கு மேலேயே வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து அமைஞ்சிரும். அன்எக்ஸ்பெக்டடான நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான சான்சஸ் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி கார்டெல்லாம் வந்தாலே எனக்கு சந்தோஷமா இருக்கும் உங்ககிட்ட வந்து கன்வே பண்ணுறது. வேற ஏதாவது லோவாக வந்துச்சுன்னா தான் எனக்கு கன்வே பண்ணுறது கஷ்டமா இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது, நல்ல அதிர்ஷ்டம் வந்து இருக்கும், ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய டைமாக இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க யார்கிட்டையாவது வந்து பணம் வந்து வர வேண்டியது இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அவங்க அந்த பணம் வந்து கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ காம்படிஷன்ல எல்லாம் ஏதாவது நீங்கள் போறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த காம்படிஷனில் வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் வந்து சில நேரம் உங்களோட ஹார்ட் ஒர்க் வந்து இப்போ ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா அந்த 4 பேர்ல உங்களோட ஹார்ட் ஒர்க் வந்து பயங்கரமா இருக்கும். எல்லாத்த விட நீங்க வந்து அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுவீங்க அப்படின்ற எனர்ஜி உங்களுக்கு பயங்கரமா இருக்கும். இந்த ரீசன்ட் டைம்ல ஏதோ ஒரு லோவான ஃபீலை பார்த்துருக்கீங்க, ஏதோ ஒரு தோல்வியை வந்து அடைஞ்சிருக்கீங்க, அதனால அந்த ஹார்ட் ஒர்க்கை கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கீங்க. இருக்கிறத விட சரி பார்த்துக்கலாம் போ பண்ணிக்கலாம் போன்ட்டு லைட்டாக அது லோவாயிருக்கு. ஸோ அந்த நீங்கள் ட்ராக்ல இருந்து பின் வாங்கவே வேண்டாம். நீங்கள் உங்களால் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் முன்னாடி பண்ணியிருந்திருக்கீங்க, அது அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், உங்களுக்கு பெட்டராக இருக்குது. நல்ல லைஃப்பில் வின் பண்ணக்கூடிய சான்சஸ் நல்லா இருக்குது. உங்களுக்கு ரிவார்ட்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து அந்த ஒரு பாராட்டு கிடைக்கிறது, இவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க, ஆஃபீஸில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க, இவங்களோட நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வந்து விற்கிறீங்க அப்படின்னா இவங்களோட ப்ராடக்ட் வந்து பயங்கர பெஸ்ட் ப்ராடக்டாக இருக்கும் அப்படின்னு உங்களை வந்து எப்படி சொல்றது சஜஸ்ட் பண்ணுவாங்க அடுத்தவங்களுக்கு, இவங்க நல்லா பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி உங்களை பற்றி அடுத்தவங்க நல்லபடியாக பேசுறதுக்கான சான்சஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஏஞ்சல் நம்பர் உங்களுக்கு நிறைய காட்டுறதுக்கான சான்சஸ் இந்த வாரம் இருக்குது. இந்த ஏஞ்சல் நம்பர்லாம் உங்களுக்கு காட்டுது அப்படின்னா அதுக்கு ரீசனே அவங்களோட கனெக்ஷன் இருக்குன்றது தான். நீங்கள் ரொம்ப மீனிங் டீகோட் பண்ணி கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஏஞ்சல் நம்பர் நீங்கள் அதிகம் பார்க்குறீங்கன்னா ஏஞ்சலோட கனெக்ஷன்ஸ் இருக்குது, எல்லாம் பர்ஃபெக்டாக தான் போயிட்டுருக்கு அப்படின்றது தான் அது மீனிங்காக இருக்கும். ஓகே, இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். ஓகே, உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அசிஸ்டன்ஸ் கிடைக்கும், நல்ல ஒரு ஹெல்ப் கிடைக்கும். நீங்கள் வந்து உங்களோட வேலையிலையோ பிஸ்னஸ்லேயோ இல்லை ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு வேலைக்கு வந்து ஒரு ஆள் வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ, உங்களுக்கான சப்போர்ட்டிவாக யாரும் இல்லைன்னு நினைக்கிறீங்களோ, இப்போ வீட்டில் இருக்கீங்க, சொந்த பந்தங்கள்லாம் இத்தனை பேர் இருக்காங்க, யாரும் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு அசிஸ்டன்ஸ், அந்த சப்போர்ட் சிஸ்டம் வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கீங்க. அந்த ஹெல்ப் வந்து இந்த டைம் நடக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. அவங்க வந்து ரொம்ப வில்லிங்காக இருப்பாங்க. நான் வந்து பண்ணுறேன், உனக்கு நான் வந்து இது சப்போர்ட் பண்ணுறேன், நான் இந்த வேலைக்கு நான் வர்றேன் அப்படின்னு அந்த ஒரு ஆன் டைமில் உங்களுக்கு உண்டான வேலையை கரெக்டாக I am here to support you அப்படின்ற மாதிரி, நான் இருக்கேன் உனக்கு சப்போர்ட் பண்ண, கவலைப்படாதன்ற மாதிரி ஒரு ஃபீல் குட் ஃபேக்டரை உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கு அப்போ தோணும், எங்கப்பா இருந்த இத்தனை நாளாக, இவ்வளோ நாள் எங்கே போனேன், இத்தனை நாள் நான் எதிர்பார்த்தனே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு மைண்டில் தோணும். ஸோ அந்த ஒரு ஹெல்ப்பு ஆன் டைமுக்கு உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். அதே மாதிரி இப்போ டெக்னிக்கல் ஃபீல்டில் வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்டர் டைமாக தான் இருக்குது. உங்களுக்கு எந்த இன்செக்யூர்டு ஃபீலும் இருக்கிறதுக்கு உண்டான அவசியம் இல்லை. நீங்கள் இப்போ படிக்கிறது ஏதாவது அப்கிரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த டைம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஏதாவது நியூ கோர்சஸ் ஜாயின் பண்ணுறீங்க, புதுசாக கற்றுக்கிறீங்க, அதை ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்குண்டான ஹெல்ப்புமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக, அதில் ஒரு சந்தேகங்கள்லாம் இருந்ததுன்னா அதை தீர்த்து வைக்கிறதுக்கும் உங்களுக்கு கூட ஒரு நல்ல சப்போர்ட்டிவான மக்கள் இருப்பாங்க. உங்களுக்கு அதுக்கு மேலே ஏஞ்சல்ஸ் கைடன்ஸ் வந்து அப்படி பின்னாடியே பறந்து வந்துட்டு இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன். நீங்கள் எங்கே போனீங்கன்னாலும் ஒரு லைட்டான ஒரு ஃபெதர் உங்கள் கூடயே வருது, உங்களை பாதுகாத்துட்டே இருக்கு. ஒரு சாஃப்டான டோனில் உங்கள் கூட இருந்துகிட்டே இருக்கு. உங்களோட ஸ்பிரிட் கைட்ஸ் எல்லாம் உங்கள் கூட தான் இருக்காங்க. நல்ல ஒரு ஆன்சிஸ்டரோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ எதுவுமே வந்து தப்பாக நடக்குது அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கவே வேணாம். நீங்கள் யாரெல்லாம் மீட் பண்ணுறீங்களோ அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு லக்கியான பர்சனாக இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு சோல் கனெக்ஷன், சோல் கனெக்டடான ஒரு ஃபீலை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க.
ஸோ நீங்கள் வந்து ஹாப்பியாக உங்களை வச்சுக்கிறதுக்கு உங்களை சுற்றி இருக்கவங்க ரொம்ப வந்து நல்ல சப்போர்ட்டிவான பர்சனாக இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். சில நேரத்தில் வந்து சில வாய்ப்பை நீங்கள் தவற விடுற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் வாய்ப்பை தவறெல்லாம் விடலை, இதை விட பெட்டரான சான்சஸாக அட்ராக்ட் பண்ண போறீங்க. அதனால பாசிட்டிவாக எல்லா நேரத்துலையும் நீங்கள் இப்போ இருக்கிறது இன்னும் பெட்டராக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஒன்றும் தப்பாக நடக்க போகிறதில்ல, ஒன்றும் நெகட்டிவாக இல்லை, எல்லாம் நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு ஜாதகத்தில் டைம் சரியில்லை, சுத்தமாக நேரம் சரியில்லை அப்படின்லாம் வந்து நீங்கள் கவலையெல்லாம் பட்டுக்கவே வேணாம். உங்களோட மைண்ட் செட்டை பாசிட்டிவாக வைங்க. நீங்கள் பாசிட்டிவாக வச்சு ஒரு கடவுளை வேண்டுறப்ப, கடவுளை இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறான், இவனுக்கு நல்ல சந்தோஷத்தை கூட, இவனை சந்தோஷமாக வச்சாதான் இவனை சுற்றி இருக்க 4 பேர்த்த சந்தோஷமாக வைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளே வந்து நமக்கு பிளெஸிங்ஸ் கொடுத்துருவாரு. அதனால வந்து ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டில் இருங்க. இந்த வாரம் வந்து பணத்தை பற்றி உங்களோட மைண்ட் செட்டு நிறைய சேஞ்சஸ் வரும். நீங்கள் பணத்தை பார்த்த விதம் வேற மாதிரி இருக்கும். இப்போ ஒருத்தருக்கு வந்து நீங்கள் 10 ரூபா கொடுக்கணும் அப்படின்னா அந்த 10 ரூபா வந்து நீங்கள் முன்னாடி வந்து ஐயோ 10 ரூபா கொடுக்கணுமா அப்படின்னு நினச்சி கொடுத்ததுக்கும் இந்த வாரம் வந்து அந்த 10 ரூபாயை சந்தோஷமாக எடுத்து நீங்கள் கொடுப்பீங்க. அந்த எனர்ஜி உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் பணத்தை பொறுத்த வரைக்கும் மாறும். ஸோ நீங்கள் உங்களை அறியாமல் சந்தோஷமாக சில வேலைகளை வந்து செய்யறீங்க இந்த வாரம். அதுவும் பணம் ரீதியான விஷயங்கள். யாருக்காவது வந்து பணம் கேட்குறாங்க, பணம் சப்போர்ட் கொடுக்குறீங்க, இல்லை யாருக்காவது ஏதாவது வாங்கி கொடுக்குறீங்க, தேவையான மனிதர்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான விஷயத்த நீங்கள் பண்ணுறீங்க. அது பண ரீதியாக மெயினாக அப்படி பண்ணுறது வந்து உங்களுக்கு இன்னும் உங்களோட வாழ்க்கையில் செல்வ வளம் பெருகிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இந்த வாரம் எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதுதான் இந்த வாரம் உங்களுக்கு உண்டான angels message ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம்.
ஓகே, நம்பர் 3 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சந்தோஷமாக 4545 டைப் பண்ணுங்கள். டைப் பண்ண தெரிலனாலும் ட்ரை பண்ணுங்க. அங்கே ரொம்ப ஈஸி, கீழே கமெண்ட் செக்ஷன் அப்படின்னு வரும். அங்கே போனீங்கன்னா 4545 அப்படின்னு டைப் பண்ணிடலாம், ஈஸி தான். அப்படி பண்ணிங்கன்னா தான் நீங்கள் என் கூட கனெக்ட் ஆவீங்க. நீங்கள் என் கூட கனெக்ட் ஆனால் தான் நான் கார்டு கூட கனெக்ட் ஆவேன். அப்போ தான் நம்ம இந்த ட்ரையாங்கிள் எனர்ஜியை ப்ராப்பராக க்ரியேட் பண்ண முடியும். நிறைய பேர் அப்படியே பார்த்துட்டு பார்த்துட்டு போகக்கூடாது, பார்த்துட்டு டைப் பண்ணணும். ஓகே ஓகே, இந்த வாரம் வந்து உங்களுக்கு வந்து எதுவுமே லேட் இல்லை அப்படின்றத மைண்ட் செட்டில் ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து நினைப்பீங்க, என்ன இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, இதை போய் இப்போ நம்ம ஏன் கற்றுக்கணும், இதை போய் இந்த பிஸ்னஸை போய் நம்ம இப்போ பண்ணணுமா, இதெல்லாம் நமக்கு வந்து நெக்ஸ்ட் லெவலில் எடுத்துகிட்டு போகுமா, இந்த வேலையை போய் நம்ம பண்ணாட்டி என்ன, நமக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஆப்பர்ச்சுனிட்டி வருது, இதையும் டாஸ்கையும் எடுக்காட்டி என்ன, நமக்கு இதெல்லாம் ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நம்ம வயசு அதுக்கெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு நினைக்கவே வேணாம். நீங்கள் பயங்கர யங் ஏஜில் இருக்கீங்க. 20s உங்களை நீங்கள் எந்த வயசில் இருந்தாலும் சரி, 20s எனர்ஜியில் 20 வயசு ப்ளஸ்லாம் எப்படி இருப்பாங்க, பயங்கர இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்க வந்து நல்லா ஜாலியாக ஆடி ஓடி ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்கல்ல, ஃப்ரெண்ட்ஸ் கூட போகணுன்னா அப்படியே ஒரு தேஜஸ் மூஞ்சில் வரும்ல, அந்த மாதிரி எனர்ஜி நீங்கள் வந்து 45 வயசு ஆனாலும் உங்களுக்கு அதே எனர்ஜியில் தான் இருக்கீங்க. உங்களோட மைண்ட் செட்டெல்லாம் வந்து க்ரியேட்டிவாக வந்து யோசிக்கும், நிறைய ஐடியாஸ் கொடுக்கும். அதனால இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைச்சதுன்னா ஒரு புதுசாக கற்றுக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு புது பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு கன்சல்டிங் ஜாப் கிடைச்சதுனாலும் சரி, நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது உங்களுக்கு லைஃப்பில் இன்னும் உங்களை சந்தோஷமாக வச்சுருக்கும். நீங்கள் உங்களை சுற்றி இருக்கவங்க கூட அதிகமாக இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். நீங்கள் தனிமையில் இருக்கிறது இந்த வாரம் உங்களுக்கு செட் ஆகாது. நீங்கள் அதிகமாக நல்லா பேசி நீங்கள் போகிற இடத்துல நல்ல ஒரு கம்யூனிகேஷனை க்ரியேட் பண்ணுங்கள், நிறைய கற்றுக்கோங்க. உங்களுக்கு கற்றுக்கிட்ட விஷயத்த வெளியே சொல்லி கொடுங்க. நீங்கள் ஒரு டீச்சராக இருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு லைஃப்பில் உங்களோட லைஃப் பர்பஸை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். ஏன்னா வந்து நம்ம ஏதோ ஒரு விஷயம் நம்ம கற்றுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை கற்றுக்கிட்டு இது எனக்கு வேலை செய்யுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் வந்து அடுத்தவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கல, இது நமக்கு மட்டும் நல்லா வேலை செய்யுது, ஓகே அப்பா ஜாலி அப்படின்னு வச்சுட்டு இதை அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்காம இருக்கிறதே ஒரு பேட் கர்மா தான். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த அடுத்தவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக சொல்லிக் கொடுங்க. ஒரு குக்கிங் வந்து நீங்கள் ஏதாவது புது ஒரு ரெசிபி கற்றுக்கிட்டீங்களா, அடுத்தவங்களுக்கு சந்தோஷம், நல்லா டேஸ்ட்டாக வந்திருந்தா அடுத்தவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக சொல்லி கொடுங்க. உங்களுக்கு நீங்கள் படித்த விஷயத்த ஷேர் பண்ணுங்க. நீங்கள் உங்களோட லைஃப்பில் வந்து நடந்த எக்ஸ்பீரியன்சஸை வந்து ஷேர் பண்ணுங்க. அடுத்தவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்க போது நீங்கள் இந்த வாரம் உங்களுக்கு நீங்கள் உபயோகமாக இருக்கிறத விட உங்களோட ஐடியாஸ், நீங்கள் பேசுகிற பேச்சு எமோஷ்னலியும் சரி, அவங்க அடுத்தவங்களை ஒரு ஸ்மைல் பண்ண வைக்கக்கூடிய எனர்ஜி உங்ககிட்ட நல்லா இருக்குது. ஸோ உங்களோட இது வந்து இந்த வாரம் உங்களை விட அடுத்தவங்களுக்கு பெனிஃபிட்டாக இருப்பீங்க. அதுதான் உங்களுக்கு இந்த வாரம் வந்து இருக்குது. ஸோ அதனால வந்து உங்களுக்கு இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும் 4 பேர்த்த நீங்கள் வந்து ஹாப்பி ஆக்கிறப்போ. அடுத்தது நீங்கள் வந்து எந்த ஒரு கோல் செட் பண்ணியிருக்கீங்களோ அதை நோக்கியே போயிட்டுருங்க. எங்கேயுமே பின்னாடி முன்னாடி நகரவே வேண்டாம். நீங்கள் பாயிண்ட் பண்ணது நீங்கள் கரெக்டாக அப்படி தூரத்துலேருந்து ஏரோ மார்க் இப்படி போடுறீங்க, அங்கே போய் நச்சுன்னு சென்டரில் தான் வந்து இந்த பாயிண்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது அங்கே தான் பாயிண்ட் பண்ணுவீங்க. அந்த பாயிண்ட் பண்ணுறதுல 100க்கு 100 மார்க் எடுப்பீங்க. இதில் எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸும் தேவையே கிடையாது. யாராவது எங்கேயாவது இதெல்லாம் நடக்குமா, நீ நேராக இவ்வளோ வந்து நீ பெரிய சூப்பர் டூப்பர் ஷூட்டரா அப்படின்னு சொன்னாலும் ஆமாம் நான் அவ்வளோ பெரிய ஷூட்டர் தான், அவ்வளோ பெரிய ப்ராக்டிஸ் என் மென்டலி பண்ணியிருக்கேன்னு சொல்லி உங்களோட வேலையை பாருங்க. பர்ஃபெக்டாக உங்களோட கோலில் ஆன் டைம்க்கு நச்சுன்னு அச்சீவ் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. உங்களோட ட்ரீம்ஸ் எல்லாம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. என்ன ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும், ஒரே ஸ்ட்ரெச்சில் போகாமல் படிப்படியாக போவீங்க. அது படிப்படியாக போகிறதும் நல்ல விஷயம்தான். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் டக்குன்னு ஜம்ப் ஆகி ஒரு சக்ஸஸை வந்து பார்த்தீங்கனாலும் அங்கே நின்றுட்டு உங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஒரு மலை வந்து நேராக மெதுவாக ஏறி போகாமல் டபக்குன்னு போய் ஃப்ளைட்டில் ஏற்றி விட்டாங்க, கீழே இறங்குறதுக்கு எங்கடா வழி இருக்குன்னு தடுமாறி வரணும்ல. அப்போ போவேலே நம்ம வழியை பார்த்துட்டோம்னா வரையில இறங்கி வர்றப்பவும் வழி நமக்கு தெரியும்ல, தடங்கள் இல்லாமல் வந்து ஹேண்டில் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்குது. ஸோ பொறுமையாக நீங்கள் வந்து மலை ஏறிட்டு இருக்கீங்க, நல்லா மலை ஏறி ரீச் ஆகி ட்ரெக்கிங்கில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குவீங்க. அந்த மாதிரி பெட்டராக போயிட்டு வர்றதுக்கு உண்டான அமைப்பு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து உங்களோட ஃபினான்ஷியல் வந்து இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் நல்ல டைம் பீரியடாக இருக்குது. சில நேரத்தில் வந்து பணம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு உண்டான செலவுகள்லாம் நீங்கள் இந்த வாரம் பண்ணுவீங்க. சில தேவையில்லாத பொருட்கள்லாம் வாங்குவீங்க, அது ஆசைப்பட்டு வாங்குவீங்க, பட் நீங்களே அது வந்து பெரிய விருப்பம் இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் வந்து பை பண்ணுறீங்க, ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஜுவல்லரிஸாக இருக்கலாம், இல்லை எனிதிங் நீங்கள் ஏதாவது கடையில் புது கிஃப்ட் ஐட்டம்ஸாக இருக்கலாம், இல்லை செயினாக இருக்கலாம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மட்டும் இது எங்கேயும் இனிமேல் கிடைக்கவும் கிடைக்காது, அப்புறம் வாங்கவும் முடியாது, இப்போ வாங்கியே ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷனில் மட்டும் வாங்க. ஏன்னா நீங்கள் பிடிக்காத எதையாவது வாங்கிட்டு வந்துட்டு இது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது, இது நான் தெரியாமல் வாங்கிட்டேன் அப்படின்லாம் வந்து நீங்கள் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி, ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மட்டும் யோசிச்சுக்கோங்க, வேறு எதுவுமே ப்ராப்ளம்லாம் எதுவும் கிடையாது.
ஓகே, இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். எல்லாரும் நான் இப்போ சொன்ன இன்னைக்கு சொன்ன ஃபுல் மூன் டேவோட பரிகாரம் கண்டிப்பாக பண்ணுங்கள். இன்றைக்கி நைட்டு 8 மணிக்கு ஃபுல் மூன் டே ஹீலிங் செஷனில் மீட் பண்ணுவோம். அங்கே இன்னும் நல்லா ஹீலிங் எனர்ஜியை சென்ஸ் பண்ணுவீங்க. ஹீலிங் செஷன் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம அங்கே மீட் பண்ணலாம். Thank you.